Welcome to Banumathy Guru kitchen. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. ஏன்னா எல்லாம் ஸ்பெஷல் ஸ்பெஷல் சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. நிஜமாகவே இது மோஸ்ட்லி யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சில கொஞ்சம் பேர் தான் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ட்ரெடிஷ்னல் தான். இதுவுமே இது வந்து உப்புமா மாதிரி ஒரு இதில் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஒரு அரிசி தேங்காய் வச்சு பண்ண போகிற ஒரு நல்ல ரெசிபி. அரிசி வந்து பாருங்கள், நார்மல் நம்ம வீட்டில் ஒரு நல்ல சாப்பாட்டு அரிசியை எடுத்து செஞ்சுக்கலாம். குழ குழன்னு ஆகக்கூடாது, அந்த மாதிரி அரிசி இதுக்கு வசதிப்படாது. நல்லா கொஞ்சம் உதிர உதிர ஆகிற மாதிரி அரிசியாக இருக்கணும். இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம், இதில் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து ரெண்டு பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இது நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், இது அரிசி நல்லா பெரிய மூடி தேங்காய், ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். நல்லா ஒரு மூடிக்கு மேலேயே இருக்குது தேங்காய். தேங்காய் நிறைய போட்டு தான் இது செய்யணும். நல்லா பச்சை தேங்காயை துருவி வச்சுக்கணும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா. இதுக்கு வந்து ஒரு அஞ்சு மிளகா சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, உப்பு. இது வந்து கடலை எண்ணெய் போட்டு செஞ்சால் அது நல்லாயிருக்கும். அதனால் கடலை எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இது வந்து நல்லா பொற பொற பொறன்னு இது வறுத்துக்கிறோம். அரிசியை நல்லா வறுத்துக்கணும். நல்லா பொரியிற மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இதை நல்லா சுத்தமாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே தான் வறுக்க போகிறோம். நல்லா க்ளீனாக இருக்குது அந்த அரிசி, சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை நல்லா வறுத்துக்க போகிறோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாலே நல்லா ஒரு மாதிரி அரிசி வந்து பொரியிற மாதிரி ஆகும். இதை நம்ம இப்போ நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து அதாவது டிரான்ஸ்லேட் பண்ணாக்க வானொலி மாவு அப்படின்னு பேர். கன்னடத்தில் இது வந்து பாண்ட்ல ஹிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரியான நல்ல டேஸ்ட்டு, நல்ல ஃபில்லிங், நல்ல டேஸ்ட்டு. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக விட்டு நம்ம வறுக்கணும். இது தோ இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து நம்ம வறுத்து இது ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஊற போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் தேங்காய், அரிசி, உப்பு, மிளகா நல்லா எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்கிறோம். பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது நல்லா வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. நல்லா ஒரு மாதிரி பார்க்கறதுக்கே எப்படி வித்தியாசமாக தெரியுது பாருங்கள். நல்லா ஒரு பொரிஞ்ச நல்ல சூடு, நல்லா ஒரு மாதிரி பொரியாக ஆன மாதிரி அளவு அரிசி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு போதும். நல்லா ஒரு அரிசியோட நல்ல வறுபட்ட ஒரு நல்ல வாசனை. அதே மாதிரி அரிசியோட இதே வந்து நல்லா ஆயிருக்கு. ஒரு புற புற இந்த அளவுக்கு வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு ஆறணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம இதை போட்டு ஒரு தண்ணி நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி இது மே இது அரிசியை முழுகிற அளவுக்கு போட்டு அது நல்லா ஊற விடணும். ஊற விட்டதுக்கப்புறமா நான் எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. இது ஒரு மாதிரி பொற பொறான்னு கொஞ்சம் நொய் நொய்யை விட கொஞ்சம் மாவு இல்லாமல் நொய்யை விட கொஞ்சம் அதிகமாக கன்சிஸ்டன்சியில் நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ஊ இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஊற போட்டுக்கலாம். நல்லா ஆறி இருக்குது பாருங்கள். இதோட இதே வந்து வேறு மாதிரி இருக்குது, நல்லா பொரியாக இருக்குது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஊற போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போட்டாச்சுன்னா போதும். இதில் வந்து அரைக்கக்கூடிய மிளகாவையும் இதிலே போட்டுடலாம். அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். இந்த இரநூறு கிராம் அரிசிக்கு அஞ்சு மிளகா. ஏன்னா தேங்காய் நிறைய சேர்க்கறதுனால உங்களுக்கு மிளகா அதிகமாக போட்டால் தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நல்லா ஒரு ஆகட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆனதுக்கப்புறமா தேங்காவையும் இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம அரைக்கும் போது எப்படி அரைக்கணும்னு பார்க்கலாம். ஊறிடுச்சு. இப்படி பண்ணும்போது பாருங்கள், அப்படியே அரிசி வந்து மாவு மாவு ஆகுது. இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இப்போ வந்து நம்ம இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதோ இந்த அரிசியும் போட்டு கொஞ்சமே கொஞ்சம் பாருங்கள், சின்ன துண்டு லைட்டாக கொஞ்சமே கொஞ்சம் இதில் புளி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா சப்புன்னு இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொஞ்சமாக ஒரு புளி, ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இப்போ அரைச்சிக்கலாம். அரிசி ஃபுல்லாக போட்டுட்டு இது தாராளமாக நல்லா ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஆகும். இப்போ இது நல்லா போட்டாச்சா, இந்த தேங்காய் இதுக்கு தேவையான தேங்காய் ஃபுல்லாக ஒரு மூடி நல்லா தேங்காய். இது வந்து ஒன்றரை மூடி தேங்காய் இருக்குது. ஒரு மூடி தேங்காய்க்கு மேலே கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் வந்து உப்பையும் போட்டுட்டு உப்பு வந்து நல்லா ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம இப்போ நான் அரைச்சிட்டு காமிக்கிறேன் எப்படி அரைக்கிறது, எந்த அளவுக்கு அரைச்சா போதும்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி நைஸாக அரைக்கக்கூடாது, தோசை மாவு கரைக்கிற மாதிரி இருக்காது, கொஞ்சம் பரு பருன்னு. இது தெரியறது வந்து தேங்காய் போட்டிருக்கிறதுனால தெரியுது, கைக்கு வந்து கொஞ்சம் நைஸாக தான் தெரியும். இப்போ நம்ம அப்படியே கடாயை பற்ற வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அரைச்ச உடனேயே அப்படியே செய்ய வேண்டியது தான். இது அரைச்ச அடுத்த செகண்டு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். கொஞ்சம் நல்லா ஒரு இதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கணும். மூணு டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அது நல்லா வறுப்படும். அப்போ தான் அந்த எண்ணெயிலேயே தான் இது நல்லா அப்படியே நம்ம வதக்கி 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 வேக வைக்கணும். இப்போது கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் நல்லா பெருங்காயம், நல்லா பெருங்காயம் ஒரு நல்லா அரை டீஸ்பூன் பெருங்காயம். பெருங்காயம் நல்லா இதில் வேறு எதுவும் சேர்க்காதனால பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்க்கணும். நல்லா அரைச்சிட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் நேரம் செஞ்சாலும் நல்ல ஒரு அரிசி தேங்காய்ன்றதுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங்கு, அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டு. அரிசி தேங்காய் சேரும்போது உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அரிசி தேங்காயை வச்சு அந்த காலத்தில் நிறைய ஐட்டம்ஸ் செஞ்சுருக்காங்க. மாவிளக்கு மாவு, அதிரசம், இதெல்லாம் அந்த மாதிரி அரிசியும் தேங்காய் வச்சு பாருங்கள். இது சிவப்பாயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்ட உடனேயே நல்லா வதக்கிட்டு பாருங்க. இது வந்து அப்படியே போடுற பதமாக தான் இருக்கும். இருக்கிறத ஃபுல்லாக போட்டாச்சு. கை வாஷ் பண்ணிட்டு வந்து வதக்க வேண்டியது தான். இது நல்லா க்ரிப்பாக பிடிச்சிட்டு நல்லா வதக்கணும். இப்போது நல்லா வதக்கி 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 கொடுக்கறதுக்கு பாருங்கள். இப்போ எப்படி அப்படியே மாவு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு அடை மாவு மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இதை நம்ம வறுத்து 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 அப்படியே கையில் தொட்டால் ஒட்டாது, அந்த பதத்துக்கு வந்துடும். நல்லா ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அப்படியே வறுத்து நம்ம வந்து இது கையை எடுக்கவே கூடாது. வேகிற வரைக்கும் நம்ம வறுத்துட்டே தான் இருக்கணும்.
பத்து பேருக்குன்னா கூட இது அப்போல்லாம் செய்வாங்க. எங்கள் கிராண்ட் மதரு வந்து ஃபாதர் எல்லாருமே வீட்டில் ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் இருப்போம். அத்தனை பேருக்கு செய்வாங்க. பார்த்துக்கோங்க, ரெண்டு பேருக்கே நம்ம இப்போ இவ்வளோ கஷ்டப்படுறோமே. அப்போ பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு பேருக்கெல்லாம் இதே மாதிரி ஃபுல்லாக அரைச்சி உரல் கல்லில் அரைச்சி எடுத்து இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. பெரிய வாண்லி, இரும்பு வாண்லியில் வச்சு நல்லா வதக்குவாங்க. பார்க்கறதுக்கு இப்போ இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். முடியும் போது நிறையா குவான்டிட்டி ஆகிடும். பாருங்கள், வறுத்து வறுத்து ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வதக்கணும். இப்படி வந்திருக்கா? இது வந்து இன்னும் இன்னும் அதாவது சரியாக வேகலை. இப்படி தொடும்போது பாருங்கள், பிச்சு பிச்சான்னு இப்படி இருக்கு இல்லைங்களா? எப்படி இருக்கக்கூடாது. இன்னும் நல்லா வெந்த ஒரு இது நம்மளுக்கு எப்படி உப்புமாவில் ரவை ரவையாக இருக்கோ அது மாதிரி இது வந்து இதோட இது வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் ஒட்டவே ஒட்டாது. இது மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். இது ஒன்றும் கஷ்டமானது இல்லை. அரிசியை வறுக்க போகிறோம், ஊற போட போகிறோம். அதுக்கப்புறமா இதை வந்து அரைச்சிட்டு தேங்காயும் மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் வதக்க போகிறோம். ரொம்ப இது வந்து டேஸ்ட்டுனா டேஸ்ட் அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு ஃபாஸ்டிங் நாளெல்லாம் இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நல்ல ரெசிபி இது. இன்னும் அப்படியே கொஞ்சம் இன்னும் ஒரு ஃபைவ் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வதக்கினா ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக உதிரு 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 உதிர டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? மாவு தானே நம்ம இதில் போட்டோம், அரைச்ச மாவு. இப்போ பாருங்கள், கிளறி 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 ரொம்ப நேரமெல்லாம் ஆகலை, மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. என்ன கொஞ்சம் அப்பப்போ பார்த்து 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 நம்ம கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்கள், கீழெல்லாம் பிடிக்கவே இல்லை பாருங்கள். இதில் நம்ம கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் அப்போ அப்போ இப்படி பண்ணிவிட்டு நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு பார்த்தீங்களா? என்னென்னா கடாய் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற கடாயை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போது பாருங்கள், இது நல்லா எடுத்து சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்படி தொட்டோம்னாக்க இந்த எப்படி இருக்கணும், நம்ம தொட்டு எடுத்தோம்னா வெறும் கையில் எண்ணெய் மட்டும்தான் இருக்கணும், அது மாவு ஓட்டலை. இந்த இது கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா ரொப்பி ஒரு டீஸ்பூன் உப்பு கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கேன்.
அதே மாதிரி அஞ்சு மிளகா, இந்த அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தேங்காவும் அப்படி தான், நல்லா பெரிய தேங்காவாக இருந்தால் நல்லா ஒரு மூடி, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது ஒரு த்ரீ டேஸாக நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு கிடச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப புதுசாக பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இப்போ பாருங்கள், இது வந்து இதுக்கு நம்ம வந்து தயிர் தயிர் வச்சு நம்ம சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படியே சா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். சப்போஸ் தயிர் நிறையா சாப்பிட்டு விருப்பப்பட்டவங்க தயிர் போட்டுட்டு சாப்பிட்டாக்கா நல்லாயிருக்கும். நானும் எங்கள் ஹஸ்பண்டு வந்து இதை வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு தான் விரும்புவோம். கொஞ்சம் ட்ரையாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் விட்டுட்டு சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, ஒரே ஒரு டூ ஹண்ட்ரட் அரிசிக்கு எந்த அளவுக்கு ஆயிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. தாராளமாக ரெண்டு பேர் நல்லா சாப்பிட்லாம். இது ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது இப்படி எடுக்கும்போது நல்லா கைக்கே ஒட்டாமல் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் சூப்பராக கிடச்சிருக்கு. ரவ ரவையா ரவ ரவையா அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து பார்க்குறதுக்கு உப்புமா மாதிரி இருந்தால் கூட அது உப்புமா கிடையாது. இது பாருங்கள், அரிசி தேங்காய் இது எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.